கொள்கின்றோம். இறுதியாக நன்றியுரை இருக்கின்ற அதிலும் கலந்து செல்லுமாறு அன்போடு வேண்டிக் கொள்கிறோம்.
آمين. الحمد لله رب العالمين حمدا كثيرا طيبا مباركا فيه على كل حال، حمدا يوافي نعمه ويكافي مزيدا، واعف عنا يا كريم يا رحيم يا الله. اللهم احسن عاقبتنا في الأمور كلها وأجرنا من خزي الدنيا وعذاب الآخرة.
وتوفنا مع المسلمين والحقنا بالصالحين. اللهم إنا نعوذ بك من الهم والحزن، ونعوذ بك من العجز والكسل، ونعوذ بك من الجبن والبخل، ونعوذ بك من غلبة الدين وقهر الرجال. اللهم يا لطيف، اللهم يا لطيف، اللهم يا لطيف، نسألك اللطف فيما جرت به المقادير. الله بالحق لطيف بعباده يرزق من يشاء وهو القوي العزيز. اللهم يا أول الأولين ويا آخر الآخرين ويا ذا القوة المتين يا ذا الجلال والإكرام. اللهم يا حي يا قيوم، اللهم يا حنان ويا منان يا ذا الجلال والإكرام. யா அல்லாஹ் ரப்பே ரஹ்மானே, இரக்கமுடையவனே, அர்ஹமர் ராஹிமீனே, எங்கள் அனைவர்களையும் நீ கபூல் செய்தருள் புரிவாயாக. யா அல்லாஹ், உன்னுடைய புனிதமான அஷ்ஹுருல் ஹுரும் சங்கையான துல் ஹஜ்ஜுடைய மாதத்திலே இருந்து உயர்த்தியிருக்கிறோம். யா அல்லாஹ், யா அல்லாஹ், இந்த புனிதமான மஸ்ஜிதை நீ நிர்வகிப்பதற்கும் இந்த பள்ளிவாசலை முழுமையாக சீர்பெறச் செய்யவும் தௌஃபீக் செய்திடு ரஹ்மானே. யா அல்லாஹ், இந்த முதலாவது இந்த இடத்திலே ஜும்மாவிலே கூடியிருக்கின்ற யாரெல்லாம் இந்த ஜும்மாவுக்கு வந்தார்களோ வந்து சென்றார்களோ அனைவர்களுக்கும் நீ ரஹ்மத்தை செய்வாயாக. யா அல்லாஹ், இந்த பள்ளிவாசலுக்கு ஒரு ரூபா வேணும் யாரெல்லாம் உதவினார்களோ ரஹ்மானே, அவர்களுக்கு கியாமத்து நாள் வரைக்கும் இந்த இடத்திலே செய்கின்ற சுஜூதுகளின் நன்மைகளை கொடுத்தருள் புரிவாயாக. யா அல்லாஹ், இந்த பள்ளிவாசலுக்காக வேண்டி யாரெல்லாம் உழைத்தார்களோ, பாடுபட்டார்களோ, கஷ்டப்பட்டார்களோ, தியாகித்தார்களோ அவனை இவர்களுக்கும் நீ ரஹ்மத்தும் மின்னத்தும் ஆஃபியத்தும் கொடுப்பாயாக. யா அல்லாஹ், யாரெல்லாம் அவர்களுடைய தாய் தந்தையர்களுடைய பெயர்களிலே சதகாக்கள், தானங்கள், தர்மங்கள் செய்தார்களோ அந்த கபராளிகளை நீ கபூல் செய்வாயாக. யா அல்லாஹ், மண்ணறையில் வாழுகின்ற எங்களுடைய எல்லா கபராளிகளையும் நீ பொருந்திக் கொள்வாயாக. யா அல்லாஹ், விசேடமாக இந்த இஸ்லாமாபாத் கிராம மக்களை நீ கபூல் செய்தருள் புரிவாயாக. யா அல்லாஹ், இந்த இஸ்லாமாபாத் மக்களை நீ கபூல் செய்து இந்த பள்ளிவாசலோடு நேசம் கொண்டவர்களாக்குவாயாக.
யா அல்லாஹ், இந்த பள்ளிவாசலை முழுமைப்படுத்தி தந்தருள் புரிவாயாக. யா அல்லாஹ், தனவந்தர்களை பணம் படைத்தவர்களை இந்த பள்ளிவாசலின் மீது நேசம் கொள்ள வைத்திடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், இதற்காக வேண்டி தியாகிக்கின்ற இந்த பள்ளிவாசலை நிர்வாகிக்கின்ற ஒவ்வொரு நிர்வாகிகளை நீ கபூல் செய்யா அல்லாஹ். யா அல்லாஹ், இந்த பள்ளிவாசலினுடைய இமாம் முஅத்தினை கபூல் செய்திடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், இந்த பள்ளிவாசலின் மஹல்லாவாசிகள் எல்லோர்களை நீ கபூல் செய்திடு ரஹ்மானே. யா அல்லாஹ், இந்த ஊரை நீ பொருந்தி கொண்டிடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், வாலிப சமூகத்தை நீ சீரான சமூகமாக்கி தந்திடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், யாரெல்லாம் வெளிநாடுகளில் இருந்து இதற்காக வேண்டி உதவினார்களோ ரஹ்மானே, நீ அவர்களுக்கு உதவி செய்திடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், அந்த பள்ளிவாசலுக்கு உதவியவர்களுக்கு திடீர் மரணங்கள், பெரும் பெரும் விபத்துக்கள், தீராத நோய்கள், பெரும் நோய்களான cancer, heart attack, heart block போன்ற பெரும் நோய்கள்ல இருந்து நீ பாதுகாத்திடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்கள் அனைவர்களையும் வறுமையை விட்டு பாதுகாத்திடு யா அல்லாஹ். எங்களுடைய சந்ததியினரை வறுமையிலிருந்து பாதுகாத்திடு யா அல்லாஹ். நோய் இல்லாத வாழ்க்கையை தந்திடு ரஹ்மானே, ஆரோக்கியமான வாழ்க்கையை தந்திடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், இந்த பள்ளிவாசலோடு நேசம் கொண்டிருப்பவர்களுக்கு நீ நேரான ஆரோக்கியத்தை கொடுத்திடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், இந்த இடத்திலே ஒன்று கூடியிருக்கிற ஊரினுடைய முக்கியஸ்தர்கள், பிரமுகர்கள், ஆலிம்கள், உலமாக்கள், ஹாஃபில்கள் எல்லோர்களையும் நீ கபூல் செய்திடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், இந்த துஆ பிரார்த்தனைகளை வீடுகளிலே இருந்து கேட்டுக்கொண்டிருக்கின்ற தாய்மார்களையும் நீ கபூல் செய்திடு ரஹ்மானே. யா அல்லாஹ், இந்த ஊருக்கு ஒரு முன்மாதிரியான பள்ளிவாசலாக்கி தந்திடு யா அல்லாஹ். அர்ஹமுர் ராஹிமீனே, இதனுடைய எல்லா கட்டுமான பணிகளுக்கு நீ பரக்கத்து செய்திடு யா அல்லாஹ். உன்னுடைய இறை இல்லயத்திற்காக வேண்டி நாங்கள் உழைக்கிறோம் ரஹ்மானே. யா அல்லாஹ், நாங்கள் உன்னுடைய தீனை உன்னுடைய இந்த பள்ளிவாசலில் சொன்னோம் யா அல்லாஹ். மக்களுக்கு நல்ல முறையில் ஏற்றி வைத்தோம் யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்களுடைய ஈமான்களை நீ பிரகாசமாக்கிடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், கடைசி நேரத்தில் நல்ல மௌத்துடைய பாக்கியத்தை தந்திடு யா அல்லாஹ். திடீர் மரணங்களை விட்டு பாதுகாத்திடு யா அல்லாஹ். வாஃப வாகன அபகடனங்கள் இருந்து பாதுகாத்திடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், எல்லா கபராளிகளை நீ கபூல் செய்திடு யா அல்லாஹ். எங்களுடைய தாய் தந்தையர்கள், பிள்ளைகள், மனைவி மக்கள், குழந்தைகள், கணவன்மார்கள் எல்லோர்களையும் கபூல் செய்திடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், விசேடமாக இந்த பள்ளிவாசலுக்கு உதவிய உதவும் கரங்களை நீ எப்பொழுதும் மேல் கரமாக்கிடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், அவர்களுக்கு ஈருலகத்திலும் வெற்றியை கொடுத்திடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், கியாமத்தினால் வரைக்கும் செய்கின்ற இந்த பள்ளிவாசலில் செய்கின்ற எல்லா இபாதத்துக்களின் நன்மைகளையும் அவர்களுடைய பட்டோலைகளிலே சராங்கமாய் நடாத்தாட்டி வைத்திடு ரஹ்மானே. யா அல்லாஹ், இந்த இடத்திலே கரம் உயர்த்தி உன்னுடைய மஸ்ஜிதிலே இருந்து உள்ளத்தால் கனாச்சத்தோடும் உன்னை பயந்தவர்களாகவும் ஆமீன்களை உரத்தி சொல்லுகின்ற ஆமீன்களை உன்னுடைய அரிசுக்கு கேட்க வைத்திடு யா அல்லாஹ்.
யா அல்லாஹ், எமது பள்ளி வாசல்களை நீ கபூல் செய்திடு யா அல்லாஹ். இதை முழுமைப்படுத்தி தந்திடு யா அல்லாஹ். உன் வீட்டை உன்னிடத்திலே கட்ட உதவி கேட்கிறோம் யா அல்லாஹ். உன் வீட்டை அழகுபடுத்த உன்னிடத்திலே உதவி கேட்கிறோம் யா அல்லாஹ். யா அல்லாஹ், பணம் படைத்தவர்களுடைய உள்ளங்களை இரக்கமாக்கி கொடுத்திடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், இந்த மஹல்லாவை கொண்டு இந்த பள்ளிவாசலை உயிரோட்டமாக்கிடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்கள் துஆவை கபூல் செய்திடு யா அல்லாஹ், ஏற்றுக்கொண்டிடு யா அல்லாஹ். இந்த நிகழ்விலே கலந்து கொண்ட எல்லோர்களுக்கு நீ பரக்கத்து செய்திடு யா அல்லாஹ், ஆஃபியத்து கொடுத்திடு யா அல்லாஹ். அர்ஹமுர் ராஹிமீனே, உடலில் உண்டான வியாதிகள், சரீரங்கள் உண்டான வியாதிகள், உள்ளங்களில் உண்டான வியாதிகளுக்கு ஷிஃபா தந்திடு ரஹ்மானே. ربنا تقبل دعانا إنك أنت السميع العليم. யா அல்லாஹ், எங்கள் அனைவர்கள் துஆவை கபூல் செய்திடு யா அல்லாஹ். ஒவ்வொரு நிர்வாகிகளும் என்னென்ன பிரார்த்தனைகள் யாரெல்லாம் உதவினார்களோ அவர்களுடைய நாமங்களை நினைத்திருக்கிறார்களோ அனைவர்களுக்கும் நன்மை கொடுத்திடு யா அல்லாஹ், கபூல் செய்திடு யா அல்லாஹ், ஏற்றுக்கொண்டிடு யா அல்லாஹ். ரப்பனா ரப்பி ரஹம்துமா கமா ரப்பயானி சகீரா. إلهي لست للفردوس أهلا ولا أقوى على نار الجحيم فهب لي توبة واغفر ذنوبي فإنك غافر الذنب العظيم. إلهي لست للفردوس أهلا ولا أقوى على نار الجحيم فهب لي توبة واغفر ذنوبي فإنك غافر الذنب العظيم. إلهي لست للفردوس أهلا ولا أقوى على نار الجحيم فهب لي توبة واغفر ذنوبي فإنك غافر الذنب العظيم. وصل اللهم على نبيك الكريم وعلى آله وصحبه وسلم. آمين. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. நன்றியுற.
இதுவரை இந்த பள்ளிவாயல் கட்டுமான பணிக்காக யாரெல்லாம் உடலாலும் உயிராலும் பொருளாலும் பணத்தினாலும்
சந்தாவும் அந்த ஜனசா சங்கம் ரெண்டையுமே.
நிலத்தினாலும் யாரெல்லாம் உதவி செய்தார்களோ அவர்களுடைய ஈருலக நலனுக்காக வேண்டி துவா பிரார்த்தனை இடம்பெற்றது. அந்த வகையிலே இந்த துவா பிரார்த்தனையை நிகழ்த்திய எமது அழைப்பினை ஏற்று இந்த பள்ளி வாயிலுக்கு வருகை தந்து ஜும்மா குத்துபா, ஜும்மா தொழுகை மற்றும் துவா பிரார்த்தனையை நிகழ்த்திய எங்களுடைய கண்ணியத்துக்குரிய மௌலவி ஏ சி நிசார் சர்க்கி அவர்களுக்கு எமது நிர்வாகத்தின் சார்பாகவும் ஊர் மக்கள் சார்பாகவும் மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றோம். அதே போல இதே போன்று ஒரு வெள்ளிக்கிழமை ஜும்மா தினத்தினிலே இரண்டாயிரத்தி பதினெட்டு ஜனவரி பனிரெண்டாம் திகதி எங்களுடைய இந்த பள்ளிவாயிலுடைய விரிவாக்க புனருத்ப புனருத்மான பணிக்காக பள்ளிவாயில் ஆரம்ப நிகழ்வு அடிக்கல் நிகழ்வு இடம்பெற்றது. எங்களுடைய கண்ணியத்துக்குரிய மௌலானா மௌலவி அல்ஹாஜ் மசூர் தங்கள் அவர்களுடைய தலைமையில், அதே போன்று ஹிபத்துல்லா தங்கள் அவர்களுடைய தலைமையிலே எமது இஸ்லாமாபாத் மகல்லாவாசிகள், தனவந்தர்கள், பெரியோர்கள், கல்முனை குடிவாழ் மக்கள் அனைவரும் ஒன்றிணைந்து இந்த பள்ளிவாயலுக்காக அடிக்கல் நாட்டி ஆரம்பிக்கப்பட்டு அதனுடைய பகுதி அளவிலான கட்டுமான பணிகள் நிறைவடைந்து என்றோடு இந்த பள்ளிவாயல் மக்கள் பயனுக்காக தொழுகைக்காக ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றன. அந்த வகையிலே இந்த கட்டுமான பணிக்காக யாரெல்லாம் உதவி செய்தார்களோ அவர்களுக்காக இப்பொழுது துவா பிரார்த்தனையும் இடம்பெற்று நிறைவடைந்திருக்கின்றது. அதே போல இந்த கட்டுமான பணிகள் மிக விரைவாக கட்டுமான பணிகள் இடம்பெற்றிருந்தாலும் கொரோனா மற்றும் பொருளாதார நெருக்கடி காரணமாக இந்த கட்டுமான பணிகள் சற்று தாமதமடைந்து மீளவும் இப்போது அது நிர்ணயிக்கப்பட்டு வருகின்றன. எனவே இந்த பள்ளியினை மிக விரைவாக நாம் கட்டி முடிப்பதற்கு எந்த அளவுக்கு ஒவ்வொரு மனிதனும் தங்களாலான ஒரு முயற்சி, சுய முயற்சி அல்லது எந்த அளவினால் உங்களால் அந்த ப பள்ளிவாயல் கட்டுமான பணிக்கு உங்களுடைய பங்களிப்பினை எந்த அளவு வழங்க இயலுமோ அந்த அளவுக்கு மிக விரைவாக முன் வந்து நீங்கள் வழங்குவது மூலம் எமது ஊருக்குள்ளே ஒரு ஊருக்கு ஒரு அடையாளம் என்பது ஒரு பள்ளிவாயலாகும். ஆகவே விரைவாக இதனை நாம் கட்டி முடிக்க வேண்டும். ஒவ்வொரு மக்களும் ஒவ்வொரு சகோதரர்களும் தங்களால் முடிந்த முழுமையான பங்களிப்பினை இதனை வழங்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். எந்த ஒரு ஏற்றத்தாழ்வு பிரிவினைவாதத்தை நாம் உள்வாங்கி இதில் செய்யப்படாமல் ஒரு மகல்லாவாசிகள் என்ற வகையிலே யார் வந்தாலும் இந்த பள்ளி வாயிலை கட்டி முடிப்பதற்காக யார் வந்தாலும் அவர்களை இரு கரம் நீட்டி நாங்கள் அழைக்கின்றோம் இந்த பள்ளி வாயிலை முழுமையாக கட்டி முடிப்பதற்கு என்பதனை தெரிவித்துக் கொள்கின்றோம். அதே போல இது அகலு சுன்னத் வல் ஜமாத் கோட்பாட்டிலே இருக்குகின்ற ஒரு பள்ளி வாயிலாகும். எனவே அதனை நினைவில் கொண்டு அனைவரும் இதில் கலந்து சிறப்பிக்குமாறு அன்போடு கேட்டுக்கொண்டு இந்த நிகழ்வினை இந்த பள்ளி வாயிலை இதுவரைக்கும் எங்களுடைய நிர்வாகத்திலே இந்த அளவுக்கு கட்டி முடிப்பதற்கு எல்லா வகையிலும் உதவி செய்த இறைவன் அல்லாஹ் ஒருவனுக்கு முதற்கண் நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றோம். அதே போல இந்த பள்ளி வாயிலை இந்த அளவு கட்டி முடிப்பதற்காக யாரெல்லாம் பணத்தினாலும் பொருளினாலும் உடல் உறுப்பினாலும் நிலத்தினாலும் யாரெல்லாம் உதவி செய்திருக்கின்றார்களோ, அது இஸ்லாமாபாத் மக்களாக இருக்கட்டும், கல்முனை குடிவாழ் மக்களாக இருக்கட்டும், வெளியூர் மக்களாக இருக்கட்டும், வெளிநாட்டில் இருக்குகின்ற மக்களாக இருக்கட்டும், அனைவருக்கும் எமது நிர்வாகத்தின் சார்பாகவும் ஊர் மக்கள் சார்பாகவும் மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றோம். அதே போல இந்த இன்றைய நிகழ்வுக்கு வருகை தந்திருந்த அனைத்து சகோதரர்களுக்கும் எமது நிர்வாகத்தின் சார்பாக மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றோம். அதிலும் குறிப்பாக எமது இஸ்லாமாபாத் மக்களுக்கு மிகவும் ஆக்கபூர்வமான ஒரு நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றோம். அவர்களுடைய பங்களிப்பு இந்த பள்ளிவாயல் கட்டுமான பணியிலே கூடுதலாக இருந்து கொண்டிருக்கின்றன. இளைஞர்கள், சமூக அமைப்புகள், மீனவர்கள் என்று முழுமையான அவர்களுடைய பங்களிப்பு இருக்கின்றன. அவர்களுக்கு எமது நிர்வாகத்தின் சார்பாக மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றோம். அதே போல எங்களுடைய அழைப்பினை ஏற்று இந்த நிகழ்வுக்கு வருகை தந்த கல்முனை சுன்னத்துல் ஜமாத் உலமா சபையினுடைய தலைவர் அல்ஹாஜ் பி எம் ஏ ஜலீல் மௌலவி, கண்ணியத்துக்குரிய மௌலவி அவர்களுக்கும் ஏனைய உலமாக்கள் இங்கே வருகை தந்திருக்கின்றார்கள். அவர்களுக்கு எமது நிர்வாகத்தின் சார்பாக மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றோம். அதே போல எமது அழைப்பினை ஏற்று எமது இந்த பள்ளிவாயலுக்கு வருகை தந்த ஏனைய பள்ளிவாயல் நிர்வாகிகள், அதனுடைய தலைவர், செயலாளர்களுக்கும் நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றோம். அதிலும் குறிப்பாக எமது ஊரினுடைய பெரிய பள்ளிவாயல் கல்முனை மொஹிதீன் ஜும்மா பெரிய பள்ளிவாயல் மற்றும் கடற்கரை பள்ளிவாயல் நாகூர் ஆண்டகை தர்கா ஷரீஃபினுடைய தலைவர் பிரபல வர்த்தகர் எம் அசீஸ் ஹாஜியார் அவர்களுக்கும் இந்த வேளையிலே எமது மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றோம். அதே போல இந்த பள்ளிவாயலுடைய முன்னே நாள் மொஹிதீன் ஜும்மா பெரிய பள்ளிவாயலுடைய முன்னே நாள் தலைவரும் மெடிலன் ஹாஸ்பிட்டல் நிறுவனருமான doctor Alhaj S M A Azeez Haj sir அவர்களுக்கும் எமது மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றோம். அதே போல அதே போல இந்த பள்ளிவாயல் எமது ஊரில் இருக்கின்ற அல் மஸ்ஜித் அல் மஷூரா பள்ளிவாயல், அதே போன்று அதனுடைய தலைவர், செயலாளர், நிர்வாகத்துக்கு நாம் அழைப்பு கொடுத்திருக்கின்றோம். அவர்களும் வந்திருக்கின்றார்கள். அதே போல அல் மஸ்ஜிதுல் ஃபுர்கானியா பள்ளிவாயலுடைய நிர்வாகிகள், மஸ்ஜித் பலா பள்ளிவாயலுடைய நிர்வாகிகள், மஸ்ஜிதுல் ரய்யான் பள்ளிவாயலுடைய நிர்வாகிகள், மஸ்ஜிதுல் ஆலி பள்ளிவாயலுடைய நிர்வாகிகள், மஸ்ஜிதுல் பத்ரியா பள்ளிவாயலுடைய நிர்வாகிகள், இன்னும் எந்தெந்த பள்ளிவாயல் நிர்வாகிகள் எல்லாம் இங்கு வருகை தந்திருக்கின்றார்களோ அவர்கள் அனைவரையும் உள்வாங்கி அவர்களுக்கு எமது மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றோம். அதே போல இந்த கட்டுமான பணிக்கு யாரெல்லாம் உதவி செய்திருந்தார்களோ அவர்கள் இதில் யாரெல்லாம் உள்வாங்கப்படலையோ அவர்களும் மனம் உவந்து உங்களோட இந்த நன்றியினை ஏற்றுக்கொள்ள வேண்டும். அவர்களுக்கும் எமது நிர்வாகத்தின் சார்பாக மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றோம். அதே போல இந்த பள்ளிவாயல் கட்டுமானம் பணிக்கு எல்லா வகையிலையும் எமது நிர்வாகம் ஆரம்பித்து இன்று வரை செயற்படுகின்ற வகையிலே எல்லா வகையிலையும் எங்களுக்கு ஒரு ஆலோசகராக இருந்து முழுமையான ஒத்துழைப்பை வழங்குகின்ற எங்களுடைய அபுபக்கர் மௌரூப் நானா அவர்களுக்கும் ஜுனைத் நானா அவர்களுக்கும் கபீர் நானா ஆகியோருக்கும் ஏனைய அவர்களுக்கும் எமது நிர்வாகம் சார்பாக இந்த இடத்தில் அவர்களை நினைவு கூறி நாங்கள் நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றோம். அதே போல இந்த கட்டுமான பணிக்கு எல்லா வகையிலும் எந்தெந்த நேரத்திலும் பொருட்கள் தேவை என்றாலும் உடனடியாக வந்து எங்களுக்கு அந்த உதவிகளை செய்து தந்த அப்துல் ஹமீத் நான் அவர்களுக்கும் இந்த வேளையிலே மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றோம். அதிலும் குறிப்பாக இந்த பழைய பள்ளி வாயில் கட்டடம் அமைந்திருக்கின்ற நிலத்தினை வழங்கி இதுவரைக்கும் இந்த ஊரில் இருந்த எல்லா மக்களும் தொழுகை நடத்தி நடத்திய தொழுது கொண்ட அந்த பள்ளி வாயில் இருக்கின்ற அந்த நிலமானது அதனை வழங்கிய ஏஆர்எம் ஹனீஃபா ஹாஜியார் அவர்கள் மறைந்திருந்தாலும் மரணித்திருந்தார்கள். அவர்களுக்கு இதனுடைய நன்மைகள் முழுமையாக போய் சேர வேண்டும். ஆகவே ஹனீஃபா ஹாஜியாருக்கும் அவர்களுடைய குடும்பத்தினருக்கும் எமது நிர்வாகத்தின் சார்பாகவும் ஊர் மக்கள் சார்பாகவும் மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றோம். அதே போல இந்த இஸ்லாமாபாத்தில் இருக்கின்ற யங் மவுண்ட் விளையாட்டுக் கழகம், அதே போன்று இந்த பள்ளி வாயிலுக்கு ஒரு நிலத்தினை நிலத்து நிலக்கு ஒரு காணி துண்டொன்றினை நன்கொடையாக வழங்கியிருக்கின்ற ஐடி ரிஸ்வி நௌபீர் தௌபிக் அவர்களுக்கும் இந்த வேளையிலே மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றோம். அவர்களுடைய குடும்பமும் அவர்களுடைய ஆயுளும் இரவை நீட்டி போட வேண்டும். அதே போன்று இந்த ஊருடைய விளையாட்டுக் கழகங்கள் யங் மவுண்ட் விளையாட்டுக் கழகம், அதே போன்று இஸ்லாமிய ஜனாசா நலம்புரி சங்கம், ஐஎஸ்சி, இந்த அனைத்து விளையாட்டுக் கழகங்களும் இந்த கட்டுமான பணிக்கு எங்களுடைய இந்த நிர்வாகத்தோடு ஒன்றிணைந்து செயற்பட்டு செயற்படக்கூடிய ஒரு விளையாட்டுக் கழகங்கள், ஒரு இளைஞர்கள், இந்த ஊரை சார்ந்தவர்கள், அவர்களுடைய பங்களிப்பு அதிகமாக இருக்கின்றது. எனவே அவர்களுக்கும் எமது நிர்வாகத்தின் சார்பாக மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றோம். அதே போன்று நன்றியுள்ள ஒரு உள்ளம் என்ற வகையினிலே இந்த ஊரினுடைய ஒரு அரசியல் பிரமுகர் என்ற வகையிலேயும் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் என்ற வகையிலும் இந்த பள்ளி வாயிலுக்கு கம்பரலிய வேலை திட்டம், அடுத்தது இரண்டாயிரத்தி பதினெட்டு ஜனாதிபதி வேலை திட்டத்தின் ஊடாக பல லட்சம் ரூபாய்களை எமக்கு கொண்டு வந்த இந்த ஊருடைய முன்னே நாள் பாராளுமன்ற உறுப்பினர் ராஜாங்க அமைச்சர் H H M Hari H M M Hari sir அவர்களுக்கும் இந்த வேலையிலே எமது நிர்வாகத்தின் சார்பாகவும் ஊர் மக்கள் சார்பாகவும் மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த பள்ளிவாயல் எங்களுடைய நிர்வாகம் ஆரம்பிக்கப்பட்டிருந்து இன்று வரைக்கும் எந்த ஒரு அரசியல் சார்பற்ற வகையிலும் நாங்கள் நடந்து கொண்டிருக்கின்றோம். ஆகவே எல்லா அரசியல் பிரமுகர்கள், எல்லா அரசியல்வாதிகளுக்கும், அதே போன்று இந்த ஊரில் இருக்கிற எல்லா பிரிவினர்களுக்கும் இந்த பள்ளி வாயிலில் எந்த ஒரு பாகுபாடும் அல்ல, எல்லோரையும் நாங்கள் இருகரம் நீட்டி அழைத்து செயற்பட்டு கொண்டிருக்கின்றோம். ஆகவே நன்றி என்ற வகையில் அனைவரும் இதில் உள்வாங்கப்பட வேண்டும். அனைவருக்கும் நாங்கள் நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றோம். அதேபோன்று இந்த நிகழ்வுக்கு வருகை தந்து எங்களுடைய அழைப்பினை ஏற்று இந்த நிகழ்வினை நேரடி ஒளிபரப்பு செய்கின்ற சமூக வலைத்தளமாக வலைத்தளத்தில் இருக்குகின்ற ஒரு டிவி நிறுவனம் Mihrajtv நிறுவனத்துக்கும் அதனுடைய பணிப்பாளர், ஊழியர்கள் அனைவர்களுக்கும் இந்த வேளையில் நன்றியினை தெரிவித்துக் கொண்டு, வெளிநாட்டிலிருந்தும் உள்நாட்டிலிருந்தும் தூர பிரதேசத்திலிருந்தும் இந்த சமூக வலைத்தளத்தின் ஊடாகவும் பார்த்து கொண்டிருக்கின்ற கேட்டுக்கொண்டிருக்கின்ற அனைவருக்கும் இந்த வேளையில் நன்றியினை தெரிவித்துக் கொண்டு, யாரெல்லாம் இந்த நன்றி உரையில் உள்வாங்கப்படவில்லையோ அவர்கள் அனைவரையும் நாங்கள் இந்த நன்றி உரையில் சேர்த்துக் கொள்கின்றோம். குறிப்பாக கடற்தொழிலாளர்கள், ஏனைய இந்த ஊரில் இருக்கக்கூடிய வர்த்தகர்கள், தாய்மார்கள், கண்டிப்பாக ஒரு பிடி மண்ணேனும் ஒரு சீமெந்தினும் தான் திருப்பீர்கள். தாய்மார்கள், சிறுவர்கள், கல்விமான்கள் யாரெல்லாம் இருக்கிறார்களோ அவர்கள் அனைவரையும் உள்வாங்கி அனைவருக்கும் நன்றியினை கூறிக்கொண்டு மீண்டும் ஒரு முறை எங்களுடைய அழைப்பினை ஏற்று இந்த பள்ளி வாயிலுக்கு வருகை தந்து ஜும்மா குதுபா பிரசங்கம், துவா பிரார்த்தனை வழங்கிய எங்களுடைய கண்ணியத்துக்குரிய மௌலவி ஏ சி நிசார் சர்க்கி அவர்களுக்கும் விடை கூறி நன்றி கூறி விடைபெறுகின்றோம். விடைபெறுகின்றோம். அனைவரும் நாங்கள் மீண்டும் மீண்டும் அறிவிக்கின்றோம், இந்த பள்ளி வாயில் என்பது ஒரு நடுநிலையான ஒரு நிர்வாகத்தினை கொண்டு ஒரு பள்ளி வாயிலாகும். இந்த ஒரு சாதாரண நிகழ்வு நடத்துவதற்கு கூட எங்களுக்கு ஒரு சட்ட ரீதியான எதிர்ப்பு இருந்த போதிலும் அதனையும் நாங்கள் தாண்டி அல்லாஹ்வுடைய இல்லம் என்ற வகையில் இதனை நாங்கள் திறந்திருக்கின்றோம். இன்றிலிருந்து இன்ஷா அல்லாஹ் மக்கள் பயனுக்காக தொழுகைக்காக இது நட நடு தொடர்ந்து இடம்பெற்று கொண்டிருக்கும். அதே போன்று இந்த பள்ளி வாயிலே இரு இருக்கக்கூடிய பகுதி கட்டட வேலைகள் நிர்மாண பணிக்கு யாரெல்லாம் கொள்கைவாதம் பிரதேசவாதம் அற்ற நிலையிலே யாரெல்லாம் இந்த பள்ளி வாயிலை கட்டி முடிப்பதற்கு முன் வருகிறார்களோ அவர்களை இரு கரம் நீட்டி எங்களுடைய நிர்வாகம் இருக்கிற வரைக்கும் நாங்கள் அழைப்போம் என்று கூறி, இந்த பள்ளி வாயல் இந்த ஆரம்பிக்கிறதிலிருந்து இனி கா நடைமுறை இருக்கும் காலம் வரைக்கும் அஹ்லுஸ் சுன்னத்துல் ஜமாத் கோட்பாட்டிலே இது இயங்கும் என்பதனையும் கண்டிப்பாக ஆணித்தரமாக கூறி விடைபெறுகின்றோம். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
اللهم صل على سيدنا ومولانا محمد. اللهم صل على سيدنا ومولانا محمد. اللهم صل على سيدنا ومولانا محمد. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد يا ربي صل عليه وسلم. السلام عليكم ورحمة الله.